ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் சிவபெருமானை சுமக்கும் அம்பாள், அதாவது தஞ்சை கோடியம்மன் ஆலயத்தின் அரிய அதிசயங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆன்மீக பூமியான தமிழகத்தில் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒரு தனித்துவமான வரலாறு இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் தஞ்சாவூரில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு கோடியம்மன் திருக்கோயில் மிகவும் விசேஷமானதா. பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் ஜடாமுடியில கங்கை அல்லது பிறை சந்திரன் இருப்பதையும் நாம பார்த்திருப்போம். ஆனால் இங்க பார்த்தீங்கன்னா அம்பாள் சிவபெருமானையே தன் தலையில சுமக்கிறாளாம். இந்த பதிவில் அந்த அதிசயத்தின் பின்னணியையும் கோடியம்மன் ஆலயத்தின் சிறப்புகளையும் தான் பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அசுரனை அழிக்க எடுத்த கோடி உருவம். முன்பொரு காலத்துல பார்த்தீங்கன்னா தஞ்சன் என்ற அசுரன் தேவர்களை துன்புறுத்தி வந்தானாம். அவனை அழிக்கத்தான் சிவபெருமானின் ஆணைப்படி அம்பிகை களமிறங்கினாளாம். அசுரன் அஞ்சாமல் கோடி உருவங்கள் எடுத்து போரிட்டானாம். அவனை வீழ்த்ததான் அம்பிகையும் பெரும் கோபத்துடன் உருவெடுத்த கோடி அசுரர்களையும் அழித்தாளாம். கோடி உருவம் கொண்ட அசுரனை அழித்ததால் தான் இவள் கோடியம்மன் என்று அழைக்கப்படுகிறாளாம். இதென்னங்க விந்தை! இந்த ஆலயத்தில் மிக முக்கியமான மற்றது அரிதான அம்சம் அம்பாளின் திருவுருவம் தான். போர்க்களத்தில் பார்த்தீங்கன்னா அசுரனை அழிக்க ஆவேசமாக நின்ற அம்பிகையை சாந்தப்படுத்த தான் சிவபெருமான் அவள் தலையில அமர்ந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இங்கு மூலவர் கோடியம்மன் தனது தலையில சிவபெருமான தாங்கியபடி காட்சி தருகிறார். அதாவது அம்பாள் சிவனை சுமப்பதன் அடையாளமாகத்தான் இந்த திருக்கோயிலில் அம்மனுக்கு உரிய சிம்ம வாகனத்திற்கு பதிலாக சிவனுக்குரிய நந்தி வாகனம் அமைய பெற்றுள்ளது. ஒரு அபூர்வ அமைப்பாகவும் இருக்கிறதுன்னே சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சைக்காளி பவளக்காளி உற்சவம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மூலவர் கோடியம்மனாக இருந்தாலும் உற்சவர்களாக பச்சைக்காளி மற்றது பவளக்காளி திகழ்கிறனரா. அசுரனை அழிக்க சென்ற போது காளி தேவி பார்த்தீங்கன்னா முதல்ல அமைதியாக பச்சை நிறத்திலேயும் பிறகு கோபத்தின் உச்சத்தில் பவள, அதாவது சிவப்பு நிறத்திலேயும் உருவெடுத்ததை இது குறிக்கிறது. ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் நடைபெறக்கூடிய அதாவது காளியாட்ட திருவிழா தஞ்சையில் மிகவும் பிரபலமாம். வழிபாட்டு பலன்கள் பார்த்தீங்கன்னா செய்வினை நீங்க தீய சக்திகளின் பாதிப்பு அல்லது செய்வினை கோளாறுகள் இருக்கிறவர்கள் அங்கு போய் வழிபட்டால் நிவர்த்தி கிடைப்பதாக நம்பப்படுகிறது. மற்றது நீண்ட நாட்களாக குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த கோயிலில் அம்மனை வேண்டி பயன்பெறுகின்றனரா. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.